அண்மை செய்தி, தமிழகத்தில் காலை பத்து மணி வரை பத்து மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ரேவதி இணைப்பில் உள்ளார். ரேவதி, இது பற்றிய முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மற்றும் பலத்த காற்றுடனும் கூட நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட மலை மாவட்டங்கள் மட்டுமின்றி ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இந்த மாவட்டங்களில் எல்லாம் மழைக்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இன்றைய தினம் காலை பத்து மணி வரையை பொறுத்தவரை மிதமான இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழை செங்கல்பட்டு மாவட்டத்தில் அதிகம் பெய்வதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், லேசான இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை சேலம், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம், திருவாரூர் மற்றும் நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தென்மண்டல வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தின் காரணமாக தமிழகத்தின் பல மாவட்டங்களிலும் தொடர்ந்து மழைப்பொழிவு பதிவாகி வரக்கூடிய நிலையில் இன்றைய தினமும் தமிழகத்தின் குறிப்பிட்ட இந்த சில மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தரப்பில் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில் காலை பத்து மணி வரை இந்த ஐந்து மாவட்டங்கள் மட்டுமின்றி செங்கல்பட்டு மாவட்டங்களில் அதிகப்படியாக மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ரேவதி.